முதலமைச்சருக்கு ஜிங்ஜா போட்டு இருந்தாரு டிராமா கூப்பிட்டு ஐயா ஸ்டாலின கூட வச்சு ஜிங்ஜா அடிப்பாரு அவர் டிராமா காரணி தமிழ்நாட்டுடைய பிரச்சனை என்னன்னாங்கன்னா டிராமால நடிக்கிறவங்க அரசியலை பத்தி பேசுறாங்க டிராமால நடிக்கிறவங்க டிராமா நடிங்க உங்களுக்கு டிக்கெட் வைக்கணும் முதலமைச்சர் கால உழுவணும் ஏதாச்சும் கலைமாமணி விருது கிடைக்கணும் அதுக்காக சில பேர் தமிழ்நாட்டில் சுத்திட்டு இருக்காங்க ஏன் உங்களுக்கு அரசியலுக்குள்ள அதாவது நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடிக்காக பிஜேபிக்கு வந்தேன் அப்புறம் அண்ணாமலை எதிர்த்து இன்னைக்கு திமுக போயிட்டேன் இந்த மாதிரி சொல்றவங்க கருத்துக்களை எப்படி நான் பதில் சொல்ல முடியுங்கண்ணா அண்ணாமலை இருக்கிறானோ இல்லையோ நான் பிஜேபி இருப்பேன் இது தொண்டர்களுக்கான இயக்கம் சொல்றேன் நீ திமுக போகணும் அல்லது நீ சொன்ன மாதிரி ஒரு தம்பி பிஜேபி அதிமுக அதிமுக டிவி கேட்க போகணும் நீ போறனா போய்க்கப்பா என் எம்எல்ஏ போடுற உனக்கு ஒரு கட்சியின் மீது நம்பிக்கை இருக்குன்னா அந்த கட்சியில இருக்கணும் தலைவர்கள் வருவார்கள் போவார்கள் இன்னைக்கு நீங்க சொன்ன அந்த காமெடி நடிகர் வந்து அப்படித்தான் ஆயிட்டார் ஆனா நீங்க மீடியா நண்பர்கள் என்ன பண்றீங்க உங்களுக்கு ஒரு டிஆர்பி வேணும் மக்களுக்கு காலையில இருந்து டிவியை பாக்குறாங்க அண்ணாமலை என்ன எப்ப பார்த்தாலும் சீரியஸா பேசுவார் உலக அரசியல் பேசுவார் டேட்டா பேசுவார் அப்ப காமெடிக்கு ஒரு ரெண்டு பேர் வரணும் அவங்களையும் போட்டா தான் டிவி மக்கள் பார்ப்பாங்க ஒரு காமெடி நடிகரை போட்டு எனக்கு அப்புறம் போடுறீங்க அந்த காமெடி நடிகர் ரெண்டு கருத்து சொல்றாங்கன்னு மறுபடியும் என்கிட்ட கேட்கறீங்க அதனால காமெடி நாடக நடிகரை காமெடியாவே வச்சுக்குவோம் இத்தனால பதில் சொல்ல நீங்க கேட்டதுக்காக சொல்றோம் அவர் கஷ்டப்பட்டு ஒரு டிக்கெட் ரெண்டு டிக்கெட்டை வித்துட்டு அப்படியே ஸ்டேஜில் நடிச்சுக்கிட்டோம் இன்னைக்கு ஒரு சீட்டுக்காக ஒரு எம்எல்ஏ சீட்டுக்காக சில காமெடி நடிகர்கள் தமிழகத்தில் நாடக நடிகர்கள் பிச்சை எடுக்கக்கூடிய நிலையில ஆண்டவன் அவங்கள வச்சிருக்கான் ஆனா கேட்டா நான் அந்த கட்சியில அப்படி இருந்தேன் அந்த கட்சியில எம்எல்ஏவா இருந்தேன் அதுக்கப்புறம் பிஜேபிக்கு வந்து அதுக்கப்புறம் டிஎம் கேக்கு போனது நாடக கூடாரம் போல கட்சி கட்சியா மாறுறவங்களுக்கு எல்லாம் எப்படி நான் பதில் சொல்ல முடியுங்க தென்னிந்திய பார்வர்டு பிளாக்னுடைய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் திருமாறன் அவர்களுடைய இல்ல திருமண விழா மிக சிறப்பாக மதுரையில சில நாட்களுக்கு முன்பு நடைந்தேறியது அந்த நிகழ்வுக்கு அந்த அன்னைக்கு வர முடியாத காரணத்தினால் இன்னைக்கு அண்ணனுடைய இல்லத்திற்கு வந்து திருமணமான நம்முடைய பொண்ணு மாப்பிள்ளை ரெண்டு பேர்த்தையும் சந்தித்து குடும்ப உறவினர்கள் அவங்களுடைய தாய் குறிப்பாக அவங்களுடைய குடும்ப உறுப்பினர்களை சந்தித்து விட்டு என்னுடைய மகிழ்ச்சியும் அவர்களோடு பகிர்ந்து விட்டு இங்கிருந்து நான் புறப்படுறேன் அதே நேரத்தில் பத்திரிகை நண்பர்கள் இருக்கிறீங்க உங்கள் கேள்வி கேளுங்கன்னா பதில் சொல்கிறேன் அண்ணா ஒரு விஷயம் நான் சொல்கிறேன் நல்லா புரிஞ்சுக்கண்ணே நான் விஜய்யும் விஜயும் டிவிக்கேவை நான் அடிக்க ஆரம்பிக்கல இன்னும் அடிக்க ஆரம்பிக்கல நான் அடிக்க ஆரம்பிப்பேன் அடிக்க ஆரம்பிக்கல ஏன்னா தமிழ்நாடு அரசியல் நான் எப்பொழுதுமே என்னுடைய பேச்சை வந்து மாத்தி பேசக்கூடிய ஆள் கிடையாது விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்த முதல் நாள் நான் சொன்ன அதே கருத்தை தான் இன்னைக்கு சொல்றேன் அரசியலுக்கு புதியவர்கள் வரணும் எங்களோட ஒருத்தர் கூட்டணி சேரலை அப்படிங்கறக்காக அப்படியே நான் மாத்தி எல்லாம் பேச மாட்டேன் அவருடைய பாதையில் அவர் போட்டோம் அதே நேரத்தில் இந்த டப்பா இன்ஜின் அப்படின்னு அவர் சொன்னதுக்கான பதிலடி நான் கொடுத்துட்டேன் ஆனா இன்னைக்கு டிவி திரு விஜய் அவர்களோ இந்த கட்சியில் இருக்கக்கூடிய அல்ல சில்லுகளை வச்சுக்கிட்டு வம்பிழுத்தாருன்னா என்னுடைய பதிலும் மிக கடுமையா இருக்கும் அதே பிலோ த பெல்ட் நான் போவேன் விஜய் மேலேயே ஒரு நாகரிகமான அரசியல் சொன்னனால என்னுடைய பதிலும் இன்னைக்கு நாகரிகமா இருக்கு இந்த இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட நான்கு கட்சி மாறி வந்தவங்க அவங்க எல்லாம் வச்சுக்கிட்டு பிலோ த பெல்ட் போகணும்னு நினைச்சாங்கன்னா அதே விஜய் அவர்களுக்கு அதே டிவி கேக்கு அதே பாணியில அதே பிலோ த பெல்ட்ல அதை விட சிறப்பான பதில் சொல்ல தெரியும் வேண்டாம்னு நினைக்கிறேன் அரசியல்கள நாகரிகமா இருக்கட்டும் அவருடைய பாதையில் அவர் போகட்டும் மக்கள் முன்பு அவருடைய கருத்துக்களை வைக்கட்டும் அது ஏற்கனவே நான் சொன்னது போல இவிஎம் மிஷினில் நம்முடைய தமிழகத்தினுடைய வாக்காளர் பெருமக்கள் எல்லா தலைவர்கள் எல்லா கூட்டணி கட்சி தொண்டர்கள் தலைவர்கள் சொல்வதெல்லாம் கேட்டுட்டு ஏப்ரல் மாதத்தில் வரக்கூடிய தேர்தலில் அவங்களுடைய எண்ணத்தில் இருக்கிறத பிரதிபலிக்கட்டும் அது காத்திருப்போம் அதே நேரத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கின்றோம் நான் அதனால தான் நீங்க சொல்லும் போதே சில பேத்துக்கு நான் பதில் சொல்ல விரும்பல ஏன்னா செகண்ட் லெவல் தேர்ட் லெவல்னு போ ஆரம்பிச்சு நான் பதில் சொல்ல ஆரம்பிச்சா இதுக்கு எண்டே இல்லை அதனால இது ஒரு வார்னிங்காக கூட அவங்க எடுத்துக்கிட்டோம் சார் அதுக்கு வந்து ரொம்ப ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னாங்கனா న్యూஸ் 24/7 துளைகாட்சி நிர்வனம் இன்று காலையில் அந்த வீடியோ வெளியிட்டிருக்காங்க அந்த வீடியோவை பார்க்கும் பொழுது அந்த சம்பந்தப்பட்ட எம்எல்ஏ திரு பழனியாண்டி அவர்கள் நேரடியாக அங்கு இருக்கிறாங்க காவல்துறை இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது இருபத்தி ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட அந்த உங்களுடைய கேமரா லைவ் எக்யூப்மெண்ட் அந்த எலக்ட்ரானிக் ஐட்டம் சேதப்படுத்தி இருக்கிறாங்க நேரடியாக அந்த எம்எல்ஏவே வந்து தாக்குறாரு இதைவிட ஒரு கிளியர் கட் ப்ரூஃப் என்ன வேணும் ஆனால் கரூர் மாநகர காவல்துறை காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய பத்திரிகை அறிக்கை முற்றிலும் பொய் என்பது இருந்தே தெரியுது முற்றிலும் பொய் என்பது தெரியுது முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய கட்சியை சார்ந்த ஒரு எம்எல்ஏ ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அவர் தப்பாக நடத்தக்கூடிய சட்டத்திற்கு புறம்பாக நடத்தக்கூடிய கல்குவாரி அதை படம்பிடிக்கு செல்லக்கூடிய ஒரு நிருபர் கதிரவன் என்கின்ற நிருபர் அவரை தாக்கியும் இத்தனை ஆண்டு காலம் இத்தனை காலமா அது வந்து மௌனம் இன்னைக்கு அவங்க எல்லாம் பணம் கேட்ட எங்களை பிளாக் பண்ணாங்க அதனால நாங்க ஒரு இன்னொரு செக்ஷனை போட்டு இந்த ரிப்போர்ட் உள்ள வைக்கட்டுமா அப்படிங்கிற ஒரு நிறைட்டுவும் செட் பண்றதுக்கு ஒரு கும்பல் கிளம்பி இருக்கு இதெல்லாம் தமிழக முதலமைச்சர் நேரடியா தலையிடணும் இதையெல்லாம் முளையிலே கிள்ளி எரியணும் அவருடைய கட்சி எம்எல்ஏவின் மீது அவர் நடவடிக்கை எடுத்தாருன்னா தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு இருக்குன்னு நம்பலாம் ஆனா கடந்த நான்கரை ஆண்டுகள்ல பார்க்கும் பொழுது தமிழகத்தில் அதிகமா சட்டம் ஒழுங்கு பிரச்சனை உருவாக்குவதே திமுக காரங்க தான் ஒன்னு திமுக காரங்க நிறைய நிறைய இடத்துல கஞ்சா விட்டு மாற்றாங்க அல்லது எம்எல்ஏவை போன்றவர்கள் நேரடியா களத்தில் இறங்கி ரிப்போர்ட்டரை தாக்குறாங்க விட தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு அதல பாதாளத்தில் இருக்கு அப்படின்னு படம் பிடித்து காட்டுவதற்கு என்ன வீடியோ வேண்டும் முதலமைச்சர் அவர்களே உடனடியாக எஃப்ஐஆர் போடுங்க கைது பண்ணுங்க தூக்கி உள்ள வைங்க எம்எல்ஏவா இருந்தாலும் பரவாயில்ல எதுவுமே செய்யாம ஒப்புக்கு சப்பானியாக ஒரு காவல்துறையை கரூர் காவல்துறையை வைத்துக் கொண்டு ஏதோ இந்த குற்றவாளி யார் அப்படின்னா இந்த நிருபர் குற்றவாளி அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறீங்க அதையும் வன்மையாக கண்டிக்கத்தக்க ஒரு நிகழ்வு தமிழகத்துல என்டிஏக்கு எடப்பாடி பழனிசாமி தான் தலைமைன்னு நயினா நாயுந்தர் உட்பட சொல்றாங்க ஆனா அவர் வந்து பாஜக தலைமை அப்படின்ற மாதிரி ஒரு நேற்று நான் பதில் சொல்லியிருந்தேங்கண்ணா அது எங்களுடைய கட்சி எங்களுடைய கூட்டணி எங்களுடைய தலைவர்கள் அவங்க மக்கள் முன்னால எப்படி அப்படின்னு சொல்லிட்டாங்க திரு விஜய் அவர்கள் கைத்தட்டு பெறுவதற்காக அவங்க கட்சிக்குள்ள அவர் என்ன வேணாலும் நரேட்டிவ் செட் பண்ணிக்கிட்டு அவருக்கு விட்டது அதனால் தமிழக மக்கள் எல்லோருக்குமே தெரியும் யார் இன்னைக்கு வந்து முதலமைச்சராக இருக்கிறாங்க எதிர்கட்சி தலைவரா யார் இருக்கிறாங்க தேர்தலுக்கெல்லாம் எப்படி இருக்குன்னு ஆனால் இன்னைக்கு வந்து விஜய் அவர்களை பொறுத்தவரை நான் ஏற்கனவே நேற்று காலையில் கோயம்புத்தூர்ல சொன்னது போல அந்த அரங்கத்துக்குள் இருக்கக்கூடிய தன்னுடைய தொண்டர்களுடைய விசிலுக்காக கைதட்டலுக்காக பேசிய பேச்சாக மட்டும்தான் இருந்தோ தவிர ஒரு டெப்தா ஒரு சிந்திக்க வைக்கக்கூடிய ஒரு வாக்காளனை எதற்கு நான் உங்களுக்கு ஓட்டு போடணும் எதற்கு மாற்றம் வேண்டும் அப்படிங்கிற பேச்சா இல்லை அதனால அதை கடந்து போய்விடலாங்கண்ணா திருப்பரங்குன்றத்துல அந்த நீதிமன்ற உத்தரவிட்டு அந்த தீபம் ஏற்ற விடல ஆனா நீதிமன்றத்துல போய் அந்த மன்னிப்பு கடிதம் கொடுத்திருக்காங்க நிபந்தனை ஏற்ற மன்னிப்பு கடிதம் மாவட்ட ஆட்சியர் கொடுத்திருக்காங்க தமிழக அரசு கொடுத்த தான் நம்ம பாத்துக்கலாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் தமிழக அரசு முதலமைச்சரே வந்து கொடுத்ததா தான் எடுத்துக்கணும் ஒரு மாவட்ட ஆட்சியர் என்பது முதலமைச்சரை ரெப்ரசென்ட் பண்ணக்கூடிய ஒரு ஸ்டேட் இன்ஸ்ட்ருமெண்ட் அவர் அந்த மாவட்டத்தில் ஸ்டேட் யார் அரசு யாருன்னு கேட்டீங்கன்னா மாவட்டத்தினுடைய ஆட்சியர் காவல் கண்காணிப்பாளர் போலீஸ் கமிஷனர் இன்னைக்கு அவங்க போய் கோர்ட் முன்பு நின்று மன்னிப்பு கேட்கிறாங்கன்னா இது எந்த அளவுக்கு சீரியஸா போயிருக்கு எந்த அளவுக்கு முதலமைச்சர் வாக்கரசியலுக்காக மைனாரிட்டியை தாஜா செய்ய வாக்கரசியலுக்காக எக்ஸ்கலேட் பண்ணி இந்த நிலைமை கொண்டு வந்து நிறுத்திட்டார் இன்னைக்கு யாரு பழிகாடாவாக மாறி இருக்கின்றார்கள் என்றால் அந்த மாவட்டத்தினுடைய அந்த மாவட்டத்தினுடைய ஆட்சியரும் காவல்துறை கமிஷனரும் இன்னைக்கு பலியாடு மாதிரி நிக்கிறாங்க அதனால்தான் நேற்று நாங்கள் பத்திரிகையாளர் சந்திப்புல கேட்டது இன்னும் நீதியரசர்கள் ஒருபடி மேல போய் அந்த ஆட்சியருக்கு யார் போன் பண்ணாங்க ஆட்சியருக்கு இந்த மாதிரி செய்ய சொன்னது யார் ஏற்கனவே அந்த டிவிஷன் பெஞ்சு நமக்கு ஊர்ஜி ஆயிருச்சு என்ன போட்டாங்களோ அதே என்பது நமக்கு தெரிஞ்சிருச்சு டிவிஷன் சொன்னாங்க தப்பான ஒரு நூத்தி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு போட்டு அதுல யாரோ மேலிருந்து கொடுத்த அழுத்தத்திற்கு பணிந்து ஒரு காவல்துறையும் மாவட்ட ஆட்சியரும் நான் செய்ய வேண்டிய கடமையிலிருந்து தவறி இன்னைக்கு தமிழ்நாடு ஸ்டேட்டே மக்கள் மன்றத்தில் அவமானப்பட்டு முன்பு வெட்கி நீதியும் அளவுக்கு இன்னைக்கு நிலைமையை கொண்டு வந்து விட்டுருக்காங்க இதிலிருந்தே புரிந்து கொள்ள வேண்டும் கலவரத்தை ஏற்படுத்ததுக்கு முயற்சி செஞ்சது யார் பழிய வந்து இன்னைக்கு நம்முடைய கட்சியின் மீது நம்முடைய தோழர்கள் மீது சகோதரர்கள் மீது போடுறாங்க இன்னைக்கு வெட்ட வெளிச்சமாக நீதிமன்றத்தில் தமிழக மக்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருச்சு இந்த திருப்பரங்குன்றம் பிரச்சனையை உருவாக்கியதே திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான அரசு காரணம் எதற்காக வாக்கரசியலுக்காக அரசியலுக்காக ஓட்டு அரசியலுக்காக

இந்தியால மத்த பகுதியில் காங்கிரஸ் வருவதற்கு முன்பே தமிழகத்துல காங்கிரஸ் மிகப்பெரிய ஒரு ஒரு கட்சி ஐடென்டி தலைவர்கள் காமராஜர் வரைக்கும் சொல்லிக்கிட்டே போலாம் இடையில முக்கியமான தலைவர்கள் எல்லோருமே முதலமைச்சர் நாற்காலியில் அமர்ந்திருந்தாங்க இன்னைக்கு அந்த காங்கிரஸ் கட்சி எப்படி இருக்குன்னா திரு பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் பிரதிபலிக்க கூடிய காங்கிரஸ் கட்சியா இருக்கு கூட்டணி ஒரு பக்கம் ஆசை இன்னொரு பக்கம் டெல்லியை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க டெல்லியிலிருந்து வரக்கூடிய தலைவர்களுடைய எண்ணம் வேறு மாதிரி இருக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய எண்ணம் வேறு மாதிரி இருக்கு தமிழகத்தினுடைய தலைவருடைய நிலம் எப்படின்னா தன்னுடைய சொந்த கட்சியை சார்ந்த ஒருவர் தனியார் தொலைக்காட்சி நிறுவனத்துக்கு பேட்டி கொடுத்து இவங்க வளர்ந்துட்டாங்க திமுக வளர்ந்துச்சுன்னு எங்கேயுமே சொல்ல திமுக ஆட்சிக்கு வர எங்கேயுமே அவர் சொல்லல அவர் மீது நடவடிக்கை கூட எடுக்க முடியாத நிலைமையில தான் தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் உட்கார்ந்து இருக்கிறார் பத்திரிகை நண்பர்கள் ஏன் நடவடிக்கை எடுக்கலன்னு கேட்டா நான் டெல்லிக்கு அனுப்பியிருக்கேன் டெல்லியில முடிவு பண்ணுவாங்க அதாவது ஒரு கட்சியில ஒரு தொண்டனின் மீது ஒரு நடவடிக்கை எடுக்க கூட முடியாத ஒரு மாநில தலைவராக இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி இன்னைக்கு எதற்கும் டெல்லியை பார்த்து எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள் இந்த ஒரு காரணத்துக்காக தான் காங்கிரஸ் அழிஞ்சிச்சு தமிழகத்தில் இருந்த பவர் தூக்கி டெல்லியில கொடுத்தாங்க கர்ம வீரர் காமராஜரையை எப்படி ஆட்சி நடத்தினாங்க அதன் பிறகு இந்திரா காந்தி அம்மையார் டேக் ஓவர் பண்ணதுக்கு அப்புறம் கர்ம வீரர் ஐயாவை தோற்கடிக்க வேண்டும் என்கின்ற ஒற்றை காரணத்திற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி தொகுதியில ஒரு தொகுதியும் கூட காங்கிரஸ் பாதி பாராளுமன்ற தொகுதியில காங்கிரஸ் நின்னாங்க அன்னைக்கு ஆரம்பிச்ச வீழ்ச்சி காங்கிரஸ் இங்க காங்கிரஸ் கட்சியை பத்தி கமெண்ட்ரி கொடுக்க வேலை வேலை நிச்சயமாக காங்கிரஸ் கட்சியினுடைய வீழ்ச்சி தமிழகத்தில் ஆனா இன்னும் பாருங்க அறுபத்தி சீட் காங்கிரஸ் நின்னாங்க ரெண்டாயிரத்தி அதன் பிறகு நாற்பது சில்ற சீட்டுக்கு வந்தாங்க அதன் பிறகு இருபத்தி அஞ்சு சீட்டுக்கு வந்துட்டாங்க சீட்ல நின்ற ஒரு கட்சி அதே திமுக கூட்டணியில வெறும் பத்தாண்டுகள்ல இன்னைக்கு அஞ்சு சீட்ல வந்து நிக்குது ஆனாலும் காங்கிரஸ் கட்சி இன்னைக்கு பேசும் பொருளா இருக்கு காரணம் தேவையில்லாம பிரதமர் மீது வைக்கக்கூடிய அவதூறான பேச்சுக்கள் எல்லாம் பாராளுமன்றத்தில் ராகுல் காந்தி அவர்கள் செய்யக்கூடிய சில தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் அதனால இன்னைக்கும் பிரவீன் சக்கரவர்த்தி அவங்க சொல்றத சொந்த கருத்துன்னு தான் காங்கிரஸ் சொல்ல போறாங்க அவர் சொந்த கருத்துங்க ஆனா கேட்ட ஆல் இந்தியா டேட்டா அனாலிட்டிக்ஸ் விங் ஹெட் அப்படிம்பாங்க அதனால இது காங்கிரஸ் கட்சிக்கான பிரச்சனை காங்கிரஸ் கட்சி எப்படி இருக்கு அப்படிங்கிற மக்கள் மன்றத்துல என் கருத்தாக இதை நான் வைக்கின்றேன் யாரும் தனித்தல்ல எங்கே போகலீங்கன்னா காலம் இருக்கிறது காத்திருங்கள் பொறுமையா இருங்க எல்லாம் நல்லதாக நடக்கும் தமிழகத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி தூக்கி எறியப்பட வேண்டும் என்று மக்கள் தெளிவாக நினைக்கின்றார்கள் விரும்புகின்றார்கள் அதற்கு என்ன நடக்கணுமோ அது நடக்கும் அண்ணாமலை பாஜக என்ன நிலைமையில இருக்கிறாரே தெரியலன்னு சேகர்பாபு பேசியிருக்கிறாரு சார் அண்ணா நான் சேகர்பாபு ஒரு மாதிரி அண்டி பிழைக்கிற ஆண்டி இல்லைங்கண்ணா இந்த பள்ளி எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த செவத்துல ஒட்டிக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கும் வீட்டுல அந்த பள்ளி கத்துனா மட்டும்தான் அது செவத்துல ஒட்டியிருக்கிறது தெரியும் இன்னைக்கு சேகர்பாபு அவரை பார்க்கணும்னா முதலமைச்சருடைய ஜீப்ல ஓரத்துல பள்ளி மாதிரி ஒட்டிட்டு போவார் ஸ்ரீரங்க கோயில்ல எல்லாம் நாலாயிரம் ரூபாய் டிக்கெட் வாங்கி சொர்க்கவாசல பாக்குறதுக்கு போவாங்க அதே சேகர்பாபு எப்படி அடாவடியாக சென்னையினுடைய ரவுடியா எப்படி இருந்தாரோ இருபது ஆண்டுகளுக்கு முன்பு கோவில்ல இன்னைக்கும் மரநிலைத்துறை அமைச்சராக அதே ரவுடியா தான் இருக்கிறார் எல்லாம் எல்லாம் நவருங்க சேகர் சேகர்பாபுவும் அவருடைய குடும்பமும் போய் பெருமாளை பார்க்கணும் ஐயா அவங்க பண்ண பாவத்தை எல்லாம் கோயிலை கழுகுணுமா கும்பாபிஷேகம் நடக்கும் லோக்கல்ல யாரோ அஞ்சு ரூபா பத்து ரூபா இருபது ரூபா போட்டு கும்பாபிஷேகம் நடத்துவாங்க சம்பந்தமே இல்லாத காவி வேட்டியை கட்டிக்கிட்டு பள்ளி மாதிரி வந்து ஒரு ஜீவன் தொத்திக்கிட்டு இருக்கும் அது யாருன்னு பார்த்தா சேகர்பாபு அந்த மனிதருக்கெல்லாம் பதில் சொல்லி என் தரத்தை நான் தாழ்த்திக்க விரும்பலிங்கன்னா செவத்துல ஓட்டி இருக்கிற பள்ளியும் அறிவாலய செவத்துல இருக்கிற பள்ளியும் முதலமைச்சருடைய ஜீப்ல சைட்ல ஒட்டிட்டு போற ஜந்துவும் ஒரே பேரு தான் அது சேகர் பாபு கனிமொழி அவர்கள் நல்ல ஒரு மனநிலை மருத்துவரை போய் பார்க்கணும் நல்ல மருத்துவரை போய் பார்க்கணும் அவருக்கு இந்த பதினஞ்சு வருஷம் வீடியோல அக்காவுக்கு போட்டு காட்டணும் இந்த சில படத்தில் ஏதோ ஒரு படத்தில் இந்த காலையில ஒரு உயிர் நைட்டு ஒரு உயிர் ரெமோ அம்பியன் அம்பி அன்னியன் ஒரு கேரக்டர் அப்பப்ப மாறும் அந்த கேரக்டரா கனிமொழியாக்கா மாறிட்டாங்க தேர்தல் வரும் பொழுது டாஸ்மாக் மூடுவேன் தேர்தல் நடந்து முடிந்த பிறகு எஸ்கேப் அதன் பிறகு ஐந்து ஆண்டுகள் கழித்து திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதி குழுவினுடைய தலைவி நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு கொடுத்த வாக்குறுதியினுடைய வெள்ளை பேப்பரை கொடுங்கன்னா சிரிப்பாங்க அதை பத்தி பேச மாட்டாங்க அதனால கனிமொழி அவர்கள் எப்படி பேசுறாங்கன்னு தெரியல அன்னியனா பேசுறாங்களா அம்பியா பேசுறாங்களா இல்ல ரெமோவா பேசுறாங்களான்னு தெரியாது மாறி மாறி பேசக்கூடிய அரசியல்வாதியாக அருமை கனிமொழி அவர்கள் என்று மாறி இருக்கின்றார் மதுரை மாநகரம் தூய்மையற்ற மாநகரம் ஆயிருக்கு ஆனா மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் வந்து தொடர்ந்து மத்திய அரசுக்கு எதிராக அந்த கருத்துக்களை சொல்லிட்டு வராரு தமிழை வந்து கடைசி பொசிஷன் இந்தியாவில பத்து லட்சம் பேர் இருக்கக்கூடிய நகரத்தில் இந்தியாவினுடைய கடைசி இடத்துல மதுரை இருக்கு ஆனா இதெல்லாம் தமிழ் சங்கம் பார்த்த ஒரு ஊர் தமிழகத்தில் இந்தியாவில் எப்படி வாரணாசிக்கு இன்னைக்கு நம்ம சொல்றோம் காலத்தால் அழிக்க முடியாத ஊருன்னு சொல்ற மாதிரி தமிழகத்துல ஒரு நகரத்தை சொல்லணும்னா அது மதுரை தான் காலத்தை கடந்து நிற்கக்கூடிய ஒரு ஊர் இன்னைக்கு வாரணாசி எப்படி இருக்குன்னு பாருங்க மதுரை அளவுக்கு பழமையான வாரணாசி எங்க கொண்டு போய் வச்சிருக்காங்க இன்னைக்கு மதுரையை எங்க கொண்டே அவங்க விட்டுருக்காங்க அரசியல்வாதிகள் குப்பைய நகரமாக இப்படிப்பட்ட சரித்திர புகழ் பெற்ற மதுரையை மாற்றிட்டு இன்னைக்கு சு வெங்கடேசன் பட்ஜெட் வந்துச்சுன்னா பட்ஜெட்டை பத்தி பேசுறாரு அப்புறம் ஏதோ புக்கு விழாக்கு போறாரு சினிமா பாட்டு ரிலீஸ் விழாக்கு போறாரு அப்புறம் திமுகவை பத்தி மட்டும் பேச மாட்டாரு எல்லாத்த பத்தியும் பேசுவார் ஏன்னா அவரு மதுரையில் அவருக்கு இருக்கிற ஓட்டு பத்தாயிரத்து கீழே தான் திமுக காரங்களோட சேர்ந்தா தான் மதுரையில் அவர் ஜெயிக்க முடியும் அதனால திமுக காரங்களை பத்தி மட்டும் பேசவே மாட்டார் மிச்சதெல்லாம் அவர் பேசுவார் அதனால இன்னைக்கு மதுரை மாநகரத்தினுடைய எம்பி நிலைமையை நினைச்சா ரொம்ப பரிதாபமா இருக்குங்க பாராளுமன்றத்துல மோடி அவர்களை குற்றம் சொல்வது குறை சொல்வது பல பொய்களை சொல்லி முன்பு விமான நிலையத்தை பத்தி ஒன்னு சொன்னாரு அமைச்சரை நேரடியாக பதில் சொல்லி இருந்தாங்க எப்பாவது பாராளுமன்றத்துல இந்த குப்பை பிரச்சனை இருக்கு அப்படின்னு பேசியிருக்காங்க குப்பை பிரச்சனைக்கு முழு காரணம் திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு பேசியிருக்காங்க முதலமைச்சரை சந்திச்சு மதுரையில் இருக்கக்கூடிய குப்பை பிரச்சனைக்கு தீர்வு கேட்டிருக்காங்கன்னு இங்க இருக்கக்கூடிய மேயரோடு உட்கார்ந்து குப்பை பிரச்சனை தீர்ப்பதை பத்தி பேசியிருக்காரா ஆனா பேசுறதெல்லாம் சைனா அமெரிக்கா கிரீன்லாந்து அண்டார்டிகா சைபீரியா அது என்ன புதுசா ஒரு நாடு இருக்கும் அந்த நாடு தான் மூன்று மாதங்களா மேயர் இல்லாம இருக்கு சார் மதுரை மாநகராட்சி மதுரை மாநகராட்சி தானே அந்த ஊழல் வழக்கில் எல்லாம் மாட்டி எல்லாம் மாத்தி மாத்தி கம்ப்ளைண்ட் கொடுத்து கடைசியில் அறிவாலயத்துல மேயரை வீட்டுக்கு போய் சொல்லி இன்னைக்கு மேயரே இல்லாத ஒரு நகரமாக மதுரை மாறி இருக்கிறது அது இங்க இருக்கக்கூடிய ரெண்டு அமைச்சர்களுக்கு கொண்டாட்டம் ஏன்னா மேயர் பார்த்தீங்கன்னா இந்த அமைச்சர் கார் பக்கத்தில் போறதா இந்த அமைச்சர் கார் பக்கத்தில் போறதா அந்த அம்மாவுக்கு பெரிய பிரச்சனையா ரொம்ப காலமா இருந்துச்சு இன்னைக்கு மேயர் பதவியே இல்லாதனால தனிக்காட்டு ராஜாவாக இரண்டு அமைச்சர்களும் சுத்திட்டு இருக்கிறாங்க அவங்க ஈகோலையே மதுரை அழிஞ்சிருச்சு இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு ஊர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இரண்டு அமைச்சர்கள் இருக்கக்கூடிய ஒரு ஊர் அவர்கள் இருவருடைய ஈகோல அழிஞ்சிருக்குன்னா அது மதுரை இருவருடைய தனிப்பட்ட ஈகோல

இந்த அமைப்பு வேலையை பொறுத்தவரை பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை ஒரு ஆத்மார்த்தமான வேலை ஒரு தொகுதினா போய் தங்கி இருக்கணும் இரண்டு மூன்று நாட்கள் இருக்கணும் வீடு வீடாக போகணும் தொண்டர்கள் எல்லாத்தையும் நம்ம வந்து தயார்நிலைப்படுத்தணும் அதன் பிறகு ஆர்கனைசேஷனை சரி பண்ணணும் பூத் ரெடி பண்ணணும் செக் பண்ணணும் இது முழுவதுமாக ஒரு அமைப்பு வேலை இன்னைக்கு அமைப்பு வேலை செய்யணும்னா முழுமையாக நேரம் கொடுத்து நீங்க அங்க இருக்கணும் நீங்க கட்சி உங்களை எதிர்ப்பா இருக்கும் சொல்ற டேட்டுக்கு நீங்க அங்க போகணும் ஏன்னா மாநில தலைவராக இருக்கும் பொழுது நாங்கள் அதை செஞ்சிருக்கோம் எல்லாமே எல்லா தலைவர்களும் அதை செஞ்சிருக்கிறாங்க இன்னைக்கு நான் அந்த நேரம் கொடுக்க முடியாத சூழ்நிலையில நான் இருக்கேன் இந்த நேரத்து ஏழாம் தேதி போங்க என்னால ஏழாம் தேதி போக முடியுமான்னு தெரியலீங்கண்ணா அதான் நேத்து அதுக்கான காரணம் நான் சொன்னேன் மத்தபடி அரசியல் வேலையும் இன்னைக்கு நம்முடைய இளைஞரணி தம்பியினுடைய திருமணம் இருந்துச்சு இப்பதான் திருப்பரங்குண்டத்துல திருமணத்தை முடிச்சுட்டு இங்க வர்றேன் அண்ணன் திருமாரண்ணன் அவர்கள் எனக்கு ஒரு எனக்கு ஒரு எனக்கு ஒரு சகோதரரை போல நான் ரெண்டு மூணு நாள் தாமதமாக வந்தாலும் கூட என்னை அதே இன்முகத்தோடு வரவேற்க கூடிய அன்னைக்கு அண்ணன் வீட்டில் நான் இருக்கேன் அதனால இந்த பணி எனக்கு எப்ப நேரம் இருக்கோ ஓடி வந்துடுறேன் உதாரணத்துக்கு மூணு நாள் தாமதமா வர்றேன் அதனால அமைப்பு வேலையை கட்சி பார்த்துக்கும் தலைவர்கள் இருக்கிறாங்க தொண்டர்கள் இருக்கிறாங்க அது ஒரு பக்கம் மற்றபடி அரசியலை பொறுத்தவரை நம்ம பேசணும் பிரஸ் மீட்ல கேள்வி கேட்கறீங்க நம்ம என்ன பதில் இல்லைன்னு சொன்னாங்கன்னா அரசியல் கேள்வி கேட்கறீங்க அதுக்கான பதிலையும் நான் சொல்லியிருக்கேன் அதுல பின்வாங்க போவது கிடையாது அதற்கு கட்சிக்கு நாம நேரம் கொடுக்கிறோம் ஏன் நம்முடைய அகில இந்திய தலைவர் திரு நிதின் நபின் அவர்கள் பொறுப்பேற்பதற்கு முன்னாடி நாள் நாமினேஷன் ஃபார்ம் கொடுக்கணும் அன்னைக்கு நான் அகில இந்தியா தலைவர்கள்ட்டையே நான் பர்மிஷன் கேட்டேன் ஐயா இன்னைக்கு என்னால் வர முடியாது கொஞ்சம் குடும்பத்தினுடைய சூழ்நிலை நான் நாளைக்கு வந்துடுறேங்க ஐயா அடுத்த நாள் டெல்லிக்கு போய் அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றேன் இது எல்லோருமே புரிந்துகொள்வார்கள் ஒரு கட்சியை பொறுத்தவரை எல்லாத்துக்குமே தெரியும் யாரை எங்க பயன்படுத்தணும் யாரை எங்க கூப்பிடணும் இது நேத்திலிருந்து பயங்கரமா நானும் பாக்குறேன் டிவியில் அப்படி டிபேட் அப்படி மீடியா அப்படி ஸோ இந்த அன்னைக்கு அமைப்பு வேலைகளை அடுத்த முப்பது நாளும் நேரம் கொடுக்கணும் அவங்களுக்கு அஞ்சு போ அஞ்சு தொகுதி கொடுத்துருக்குறாங்க ஆறு தொகுதி கொடுத்துருக்குறாங்க மூன்று தொகுதி கொடுத்துருக்குறாங்கன்னா அவங்க நேரம் கொடுத்து அங்கே இருப்பாங்க அந்த தொகுதியை வெற்றி தொகுதியாக மாற்றுவாங்க அதே தொகுதிக்கு நாளைக்கு பிரச்சாரத்துக்கு போகணும் நான் அவைலபிளாக இருக்கேன் மார்ச்சில் சூழ்நிலை மாறி இருக்கும் வாங்கன்னு கேட்குறாங்க நான் திரும்ப அங்கே போகிறேன் ஆனால் இன்னைக்கு எனக்கு அந்த சரியான நேரத்திற்கு நாம் செல்லவில்லை என்றால் அது கட்சி அவமானப்படுத்துகிற மாதிரி இருக்கும் அதனால் எப்போவோ நான் கட்சிக்கு சொல்லிட்டேன் நேற்று பத்திரிகையாளர் சந்திப்பில் நீங்கள் அண்ணே கோயம்புத்தூரில் நிற்பீங்களா அண்ணன் இங்கே நிற்பீங்களான்னு கேட்டதுக்காக நான் பதில் சொன்னேன் நானாக சொல்லலை கேட்டிங்க நான் பதில் சொன்னேன் எப்பவுமே என்னை பொறுத்தவரை நான் ஒளிச்சு மறைக்கிற ஆள் இல்ல நேரடியாக பதில் பேசிட்டு போறாள் ஏன்னா எப்பொழுதுமே நேரடியாக பேசிட்டோம்னா மனசுல எப்பவுமே பாரம் இருக்காது அதே நேரத்துல நண்பர்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திராவிட முன்னேற்றக் கழகம் யூபிஏ இன்னைக்கு அவங்க மாத்தி மாத்தி பேர் வச்சுக்கிறாங்க இந்தி இந்தி அலையன்ஸ் வச்சுக்கிறாங்க யூபிஎன் வச்சுக்கிறாங்க அது என்ன பேராக இருந்தாலும் கூட அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சி கட்டலிருந்து இறக்கப்பட வேண்டும் என்பதிலே தெளிவாக இருக்கின்றோம்

இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி நான்கு கோயம்புத்தூர் நிக்கணும் கோயம்புத்தூர் நின்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எங்க நிக்கணும்னு சொல்லும்பொழுது அங்க நிக்கிறோம் அதே நேரத்துல எல்லா பகுதியிலயும் வேலை செய்யறோம் அரசியல் வேலைகள் எல்லா பகுதிக்கு போறோம் எல்லா இடத்துலயும் பேசுறோம் இன்னைக்கு மதுரையில் இருக்கிறோம் நேத்து கோயம்புத்தூர் அடுத்த ரெண்டு மூணு நாள் நாளைக்கு மத்தியானத்துல இருந்து கோயம்புத்தூர்ல இருப்பாங்கண்ணா ரெண்டு நாளைக்கு அதனால எங்கெல்லாம் நேரம் கொடுக்க முடியுதோ கோயம்புத்தூர்ல இருந்து வெளியே வந்து நேரம் கொடுத்துட்டு திரும்ப நான் போய்க்கிறாங்கன்னா அமைப்பு வேலையை பொறுத்தவரை சொல்லுகின்ற நேரத்திற்கு என்னால் வர முடியாது என்பதை நான் தெளிவுபடுத்தி இருக்கேன் கட்சிக்கும் ரொம்ப நாளைக்கு முன்னாடி சொல்லிட்டேன் அகில இந்திய தலைவர்களுக்கும் ரொம்ப நாள் முன்னாடி நான் சொல்லிட்டேன் அதற்கு தான் நான் நிதின் நபின் அவர்களுடைய பதவியேற்பு விழாவையும் கூட உங்களுக்கு ஒரு உதாரணமா நான் கொடுத்தேன் இந்த குழப்பம் யாருக்கு இருக்கக்கூடாதுங்கிறக்க ஒரு உதாரணமா கொடுத்தேன் நன்றி அண்ணா அண்ணா எஸ்வி சேகர் அண்ணா அவர் டிராமால தான் நடிச்சுட்டு இருந்தார் அவர் அவர் டிராமால் நடிச்சுட்டு இருந்தாரு முதலமைச்சருக்கு ஜிங்ஜா போட்டுட்டு இருந்தாரு டிராமா கூப்பிட்டு ஐயா ஸ்டாலினை கூட வச்சு ஜிங்ஜா அடிப்பாரு அவர் டிராமா காரணிக்கு தமிழ்நாட்டுடைய பிரச்சனை என்னன்னாங்கன்னா டிராமால நடிக்கிறவங்க அரசியலை பத்தி பேசுறாங்க டிராமால நடிக்கிறவங்க டிராமா நடிங்க உங்களுக்கு டிக்கெட் வைக்கணும் முதலமைச்சர் காலில் உழுவணும் ஏதாச்சும் கலைமாமணி விருது கிடைக்கணும் அதுக்காக சில பேர் தமிழ்நாட்டில் சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க ஏன் உங்களுக்கு அரசியலுக்குள்ள அதாவது நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடிக்காக பிஜேபிக்கு வந்தேன் அப்புறம் அண்ணாமலை எதிர்த்து இன்னைக்கு திமுக போயிட்டேன் இந்த மாதிரி சொல்றவங்க கருத்துக்களை எப்படி நான் பதில் சொல்ல முடியுங்கன்னா அண்ணாமலை இருக்கிறான இல்லையோ நான் பிஜேபியில இருப்பேன் இது தொண்டர்களுக்கான ஏக்கம்னா நான் பதில் சொல்றேன் நீ திமுக போகணும் அல்லது நீ நீ ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு தம்பி பிஜேபியில இருந்து அதிமுக போகணும் அதிமுக டிவி கேக்கு போகணும் நீ போறா போய்க்கப்பா பழிய மேல போடுற உனக்கு ஒரு கட்சியின் மீது நம்பிக்கை அந்த இருக்கு இருக்கணும் தலைவர்கள் வருவார்கள் போவார்கள் இன்னைக்கு நீங்க சொன்ன அந்த காமெடி நடிகர் வந்து அப்படித்தான் ஆயிட்டார் ஆனா நீங்க மீடியா நண்பர்கள் என்ன பண்றீங்க உங்களுக்கு ஒரு டிஆர்பி வேணும் மக்கள் காலையில இருந்து டிவியை பாக்குறாங்க அண்ணாமலை சீரியஸா பேசுவார் உலக அரசியல் பேசுவார் டேட்டா அப்ப காமெடிக்கு ஒரு ரெண்டு பேர் வரணும் அவங்களே போட்டா தான் டிவி மக்கள் பார்ப்பாங்க ஒரு காமெடி நடிகரை போட்டு எனக்கு அப்புறம் போடுறீங்க அந்த காமெடி நடிகர் ரெண்டு கருத்து சொல்றாங்கன்னு மறுபடியும் என்கிட்ட கேட்குறீங்க அதனால காமெடி நாடக நடிகரை காமெடியாவே வச்சுக்குவோம் இத்தனால பதில் சொல்ல நீங்க கேட்டதுக்காக சொல்றோம் அவர் கஷ்டப்பட்டு ஒரு டிக்கெட் ரெண்டு டிக்கெட்டை வித்துட்டு அப்படியே ஸ்டேஜில் நடிச்சுக்கிட்டோம் இன்னைக்கு ஒரு சீட்டுக்காக ஒரு எம்எல்ஏ சீட்டுக்காக சில காமெடி நடிகர்கள் தமிழகத்தில் நாடக நடிகர்கள் பிச்சை எடுக்கக்கூடிய நிலையில ஆண்டவ அவங்களை வச்சிருக்கான் ஆனா கேட்டா நான் அந்த கட்சியில் அப்படி இருந்தேன் அந்த கட்சியில் எம்எல்ஏவா இருந்தேன் அதுக்கப்புறம் பிஜேபிக்கு வந்தேன் அதுக்கப்புறம் டிஎம்கேக்கு போனேன் நாடக கூடாரம் போல கட்சி கட்சியா மாறுறவங்களுக்கு எப்படி நான் பதில் சொல்ல முடியுங்க